M B B S seat கிடைச்சும் காலேஜ்ல படிக்க முடியாம ஆடு மேய்த்த மாணவிய டாக்டரா மாற்றி சாதிச்சு காட்டியிருக்கு அதிமுக.
அதாவது மேகலா டாக்டருங்கிறது எங்கள் பொண்ணு தான், எனக்கும் அது பொண்ணு தான். அவர் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். அவங்க அப்பா வந்து வல்லத்தரசு, வெள்ளாடு வெள்ளாடு ஆட்டுக்குட்டி வைத்துக்கொண்டு மேய்த்து கொண்டு இருந்தார்கள். இந்த பாப்பாவும் வெளிவனைக்கு அந்த ஆட்டுக்குட்டியை மேய்த்து கொண்டு இருக்கும். அவருக்கு புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் MBBS படிப்பதற்காக உதவித்தொகை வழங்கப்பட்டது. அந்த உதவித்தொகை பெற்று இன்று அவர்கள் MBBS டாக்டராக இன்று பணியாற்றி கொண்டு இருக்கின்றார்கள். எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் பக்கத்துல இருக்கிற அணவயல் பூசாரி தெரு பகுதியைச் சேர்ந்தவர் வல்லத்தரசு வாசுகி தம்பதியர். இவங்களுக்கு மேகலாங்கிற மகளும் மோகனதாசுங்கிற மகனும் இருக்காங்க. ஆடு மேய்க்கிறத தொழிலா கொண்டு அந்த வருமானத்துலதான் வல்லத்தரசுவும் வாசுகியும் குடும்பத்தை நடத்திக்கிட்டு குழந்தைகளையும் படிக்க வச்சாங்க. அணவயல் எல்லன்புரம் அரசு மேல்நிலை பள்ளியில படிச்ச மேகலா பத்தாம் வகுப்புல நானூத்தி எழுபத்தி மூணு மார்க் எடுத்து ஸ்கூல்ல முதல் மாணவியா வந்தாங்க. அடுத்து ரெண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடந்த பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுல மேகலா ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது மார்க் வாங்கினதோட தமிழ்நாடு அரசின் MBBS படிப்பிற்கான கட் ஆஃப் நூத்தி தொண்ணூத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு மார்க் எடுத்திருந்தாங்க. மெடிக்கல் கவுன்சிலிங்ல அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திருநெல்வேலியில இடம் கிடைச்சது. ஆனா தொடர்ந்து படிக்க வைக்க மேகலா குடும்பத்துல பொருளாதார வசதி இல்ல.
அவங்க வந்து ரொம்ப நல்லா படிப்பாங்க. வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டே நல்லா படித்தாங்க அவங்க. அவங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்கள படிக்க வச்சாங்க.
என் குடும்பத்தில் வந்து நான் ஆடு மேய்ச்சா தான் சோறு அப்படிங்கிற கண்டிஷன் இருக்குது. எங்கள் மனைவி வந்து நூறு நாள் வேலைக்கு போகும்.
நாங்கள் கூலி வேலை செஞ்சு தான் படிக்க வச்சோம் என் மகளை. இப்போ ஆட்டுக்குட்டி மேய்ச்சி தான் படி படிச்சிச்சு.
இந்த தகவலை கேள்விப்பட்ட அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெ jayalalitha மேகலாவையும் அவங்க தந்தை வல்லத்தரசுவையும் தொடர்பு கொண்டு பேசி குடும்பத்தோட சென்னைக்கு வரவழைச்சாங்க. திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரியில படிக்கவும் விடுதி கட்டணம், புத்தக கட்டணம் எல்லாத்துக்காகவும் புரட்சி தலைவி அம்மா பெஸ்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயை உடனே கொடுத்தாங்க.
அம்மா வர சொல்லி அந்த படிப்பு உதவிக்கு பணம் கொடுத்தாங்க. அஞ்சு வருஷத்துக்கு உள்ள படிப்பு பணத்தை ஏற்றுக்கிட்டாங்க.
டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீயாக அவங்க அது ஏடிஎம்கேலேருந்து படிச்சு படிக்க வச்சாங்க சார்.
தாயுள்ளத்தோட உதவி செஞ்ச அம்மாவின் துணையோட ஐந்தாண்டு காலம் மருத்துவம் படிச்ச மேகலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு MBBS படிப்பை முடிச்சு டாக்டர் மேகலாவா மாறியிருக்காங்க. மக்கள் நலன், மாணவர்கள் நலன், கல்வி மற்றும் சுகாதார மேம்பாடு உள்ளிட்டவைகளை தாரக மந்திரமா கொண்ட அம்மா ஆட்சியில ஆடு மேய்த்த மாணவிய டாக்டரா மாற்றி அழகு பார்த்தாங்க.
அரசு வேலைக்காக காத்திருக்கும் டாக்டர் மேகலாவுக்கு திமுக ஆட்சியில பல்வேறு விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் இருக்கிறதால உள்ளூர் மருத்துவரா மக்கள் பணி செஞ்சிட்டு இருக்காங்க.
அவ இதுக்கு மேலேயும் எங்களால் படிக்க வைக்க முடியலை. அரசு வேலை கிடைக்கலன்னா.
நிறையா இன்னும் ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர்ஸ் இன்னும் போடல. ஆனால் நிறையா பேர் படித்து முடிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வேக்கன்சி இருந்தும் பாதி பேருக்கு இன்னும் வேலை போடாமல் தான் இருக்காங்க. டியூட்டி ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி தான் போட்டுட்ருக்காங்க. அது ஏன் போடாமல் இருக்காங்கன்னு தான் இன்னும் தெரில சார்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.